வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, ஒரு நடிகரை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐநூறுக்கு மேற்பட்ட படங்களில் நடிக்கும் கிடைக்காத அங்கீகாரம், எம்ஜிஆர் முதல் vijay படம் வரை நடித்த இவர் என்ன ஆனார் தெரியுமா? வாங்க அவரை பத்தி இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். காலப்போக்கில் காணாமல் போன நடிகர் பசி நாராயண் குறித்து பலரும் அறியாத தகவல் தான் தற்போது இணையதளத்துல தீயாக வைரலாகி வருகிறது. பொதுவாகவே சினிமா உலகில் பல நடிகர்கள் கடுமையாக உழைத்து போராடினாலும் அவர்களுக்கான அங்கீகாரம் இடமும் கிடைப்பதே இல்லை. காலப்போக்கில் அவங்க என்ன ஆனாங்கன்னு என்று கூட தெரியாமல் போய்விடுகிறது. அந்த வகையில தமிழ் சினிமாவிலிருந்து காணாமல் போன பசி நாராயணன் என்ற நடிகரை பற்றி இந்த வீடியோல வாங்க பார்க்கலாம். பசி நாராயணன் என்பவர் இவர் சிவகாசி மாவட்டத்துல பிறந்தவர். இவர் தன்னுடைய பதினைந்து வயதில் நடிக்க தொடங்கினார். ஆரம்பத்தில் இவர் மேடை நாடகங்களில் தான் அதிகமாக நடித்துக் கொண்டிருந்தார். அதன் பின்பு இவர் சினிமாவில் நடித்தார். இவர் முதன் முதலில் பசி என்ற படத்தின் மூலம்தான் சினிமாவில் அறிமுகமானார். அதிலிருந்து இவரை பசி நாராயணன் என்றுதான் அழைக்க ஆரம்பித்தாங்க. மேலும் அறுபது காலகட்டத்தில் தொடங்கிய தொண்ணூறு காலகட்டம் வரை நடித்துக் கொண்டே இருந்திருந்தார். மேலும் இவர் நடிப்பது மட்டுமல்லாமல் கதை சொல்லல், எழுதுதல், நடனம் போன்ற பல திறமைகளை கொண்டிருந்தார். சிவாஜி, எம்ஜிஆர் படங்களில் தொடங்கி ரஜினிகாந்த், கமலஹாசன், பாண்டியராஜன், கார்த்திக், சரத்குமார், பிரபு போன்ற பல முன்னணி நடிகர் படங்கள்ல நடிச்சிருக்காரு. கடைசியாக இவர் நினைத்தேன் வந்தாய் என்ற திரைப்படத்துல நடித்திருந்தாரு. குறிப்பாக செந்தில் கவுண்டமணியின் காமெடியில் இவரை அதிகமாக பார்க்கலாம். செந்தில் கவுண்டமணியை சேர்ப்பது, பிரிப்பது போன்ற காட்சிகள் இவர் நடித்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் கவுண்டமணியை நிறைய படங்கள் இவர் முக்கிய காமெடினா கூட நடித்திருக்கிறார். மேலும் இவர் படத்தில் இவருடைய சின்ன சின்ன வசனம், முகபாவனைகள் நடிகனுக்கு உரிய வகையில் இருக்கும். இதுவரை இவர் கிட்டத்தட்ட ஐநூறு படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார். இருந்தாலும் தமிழ் சினிமாவில் இவருக்கான அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை. பெரும்பாலான மக்கள், ரசிகர்கள் எல்லாமே படத்துல முதன்மை கதாபாத்திரத்தில் நடிப்பவர்களை மட்டும்தான் நினைவுல வச்சிருப்பாங்க. மக்களும் சினிமாவை போராடி முன்னேறி சிறிய கலைஞர்கள் கண்டுகொள்வதே இல்லை. இவர் தமிழ் சினிமாவில் அங்கீகரிக்கப்பட வேண்டிய நடிகரில் ஒருவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இவருடைய இதயம் செயலிழந்ததால் பசி நாராயணன் அவர்கள் இறந்து விட்டார். இதனிடையே இவர் வள்ளி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு ஒரு மகனும் மகள்களும் இருக்காங்க. பசி நாராயணனுடைய மறைவிற்கு இவருடைய குடும்ப வறுமையில்தான் தத்தளித்துக் கொண்டே வருகிறது. இவருடைய குடும்ப சூழ்நிலை புரிந்து கொண்ட மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் நிவாரண நிதி வழங்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பத் பத்து லட்சத்தை கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் இவங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் வள்ளிக்கு கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்திருந்தாங்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க. இதனைத் தொடர்ந்து இவருடைய நினைவு நாள் என்று பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தாரர்கள் இவரை நினைச்சு கதறி எழுத வீடியோ சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. நிறைய பேரு, நிறைய நடிகர்கள், சக நடிகர் எல்லாமே இந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. இப்படிப்பட்ட திறமை வாய்ந்த ஒரு நடிகர்களை சினிமா துறை பலரும் கண்டுகொள்ளாமல் இறந்து போனது ரொம்பவே சோகமளிக்குது என்று நிறைய பிரபலங்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.